ஹலோ நண்பர்களே, குவைத்தில் தொடர்ந்து ஐந்து நாட்கள் விடுமுறை வரப்போகுது. யார் யாருக்கு எந்தெந்த விடுமுறை அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அடுத்து இரண்டு வெளிநாட்டவர்களுக்கு குவைத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு, தூக்குல ஏற்றும்படி சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய பல்வேறு முக்கியமான செய்திகள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்த்துருவோம். குவைத்தினுடைய பக்ரீத் விடுமுறை நாட்களை அமைச்சரவை இன்றைக்கி அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் ஜூன் பதினாறு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஜூன் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மூன்று நாட்கள் எல்லாருக்குமே குவைத்தில் வேலை செய்யக்கூடிய அனைவருக்குமே விடுமுறையாக வந்து இருக்கும். அதே நேரத்தில் சில கம்பெனிகளில் பார்த்திங்கன்னா ஐந்து நாட்கள் வேலை நாட்களாக இருக்கும், வெள்ளி சனி வந்து விடுமுறையாக இருக்கும். அந்த மாதிரியான நபர்களுக்கு வெள்ளிக்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறையாக அவர்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விடுமுறை தினங்களை பொறுத்த வரைக்கும் காதிம் விசாவினர் வந்து இந்த கேட்டகரியிலேயே வந்து வரமாட்டாங்க. குவைத்தில் என்ன விசேஷங்களாக இருக்கட்டும், என்ன பெருநாளாக இருக்கட்டும், எல்லா நாட்களுமே வேலை இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன்கள் வந்து காதிம் விசாவில் இருக்கக்கூடியவங்க தான். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா குவைத்திகள் எந்த நாட்களில் அவர்களுக்கு இந்த விடுமுறை தினத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நாட்கள் விடுமுறையாக வந்து இருக்கும். அதே நேரத்தில் வேலை செய்யக்கூடியதற்கு ஓவர் டைம் பணமாவது கட்டாயம் வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மினிஸ்ட்ரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இரண்டு வெளிநாட்டவர்களுக்கு தூக்கு தண்டனையை குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து உறுதி செய்திருக்காங்க. அதாவது இவங்க வந்து கடல் மார்க்கமாக போதைப்பொருள் கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோ அளவிற்கு ஹாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போதைப் பொருளையும் சைக்கோட்ராஃபிக் மாத்திரைகளையும் வந்து கொண்டு வர முயன்றிருக்காங்க. கடல் வழியாக இல்லீகலான முறையில் இவங்க வந்தது, அதே போல் போதைப்பொருள் கடத்தியது, இவங்களும் வந்து போதைப்பொருள் உபயோகித்தது, இந்த மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் இந்த நபர்கள் இரண்டு பேருக்கும் தூக்கு தண்டனையை குவைத்தில் வச்சு நிறைவேற்றணும் அப்படின்ட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்திற்கு முன்பு எல்லாருமே சமமாக தான் வந்து நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குவைத்தினுடைய மன்னர் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கொலை செய்த வழக்கில் இந்த வாரம் தான் வந்து மரண தண்டனை நிறைவேற்றும்படி உத்தரவிடப்பட்டிருக்கு. அதே போல் வெளிநாட்டவர்கள் நிறையா பேர் பார்த்திங்கன்னா இந்த மதுபானம் விற்கக்கூடிய நபர்களாக வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் பிடிபட்டாங்க அப்படின்னா கட்டாயம் அவர்களுக்கான நிலைமை என்ன அப்படிங்கிறதே வந்து தெரியாது. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் வேணும், என்னென்ன மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.